கொங்குமலை சாரலிலே எங்கும் தலையாட்டும் இன்னமுத சோலையிலே தங்க மலர் பறித்து தமிழ்தாய்க்கு சூட்டிவிட்டு தொடங்குகின்றேன் என் உரையை. தமிழகத்தின் இந்தியாவிலே இருக்கின்ற முதல்வர்களில் முதல்வராக இருந்து தமிழகத்தை வழிநடத்தி செல்லுகின்ற மரியாதைக்குரிய தளபதியார் அவர்களே, இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற இந்திய கூட்டணியுடைய மகத்தான தலைவர்களே, நெல்லை சீமையினுடைய சிங்கங்களே, குமரியினுடைய தங்கங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்து காலத்தின் அருமை கருதி 2 நிமிடங்களில் என்னுடைய உரையை முடிக்க விரும்புகின்றேன். நெல்லை என்பது மிக சிறப்புமிக்க, வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு வளங்களை கொண்ட ஒரு தொகுதி என்பதை, ஒரு மாவட்டம் என்பதை நான் நன்றாக அறிவேன். அந்த மாவட்டத்தை மேலும் வளர்த்தி எடுப்பதற்காக என்னை உங்களில் ஒருவராக அனுப்பியிருக்கின்ற எங்களுடைய தானை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும், அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும், இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், KC Venugopal அவர்களுக்கும், தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் அருமை தம்பி ராஜேஷ்குமார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் மனப்பூர்வமாக்கிக் கொள்கின்றேன். இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும், உங்கள் ஒவ்வொருவருடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் என்னால் முயன்றவரை நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன். முடியவில்லை என்றால் நீதிமன்றத்தில் குரல் கொடுத்தாவது உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். அருமை தலைவர்களே, இன்று மோடிக்கு 2 பேர் பேரை நினைத்தாலே தூக்கம் வராது. ஒன்று இளைஞர் ராகுல் காந்தி, இன்னொரு பெயர் தென்னகத்துடைய சிங்கமாக திகழ்கின்ற நம்முடைய அருமை தலைவர் ஸ்டாலின் அவருடைய பெயரை நினைத்தால் மோடி தூக்க வராது. அந்த அளவுக்கு வலுவாக இந்த இந்திய கூட்டணியுடைய தலை சிறந்து வலுவாமல், அதை நான் குறிப்பிட வேண்டும், பலர் வலுவினாலும் வலுவாமல் இந்தியாவில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இருக்கின்ற அருமை தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் இந்த தேர்தலை தமிழகம் சந்திக்கின்றது. அருமை நண்பர்களே, நாம் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே 31 பாண்டிச்சேரி 1 சேர்த்து 40 வெற்றி பெற்றால் இந்தியாவிலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்டிக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். எனவே அருமை நண்பர்களே, உங்களை பார்த்து நான் பணிவோடு கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக உங்களில் ஒருவராக நான் வந்திருக்கின்றேன். உங்களோடு இருந்து உங்களில் ஒருவராக இருந்து களப்பணி ஆற்றுவேன் என்ற வாக்குறுதியை கொடுத்து நீங்கள் அத்தனை பேரும் கை சின்னத்திற்கு மறவாமல் வாக்குகளை தர வேண்டும் என்று விரும்பி வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.